பயிற்சிக்காக மெய்யெழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ஷ ஷ ச ஹ, ச த்ர ஞ ச்ர. பயிற்சிக்காக மெய்யெழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ஷ ஷ ச ஹ, ச த்ர ஞ ச்ர. பயிற்சிக்காக மெய்யெழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ஷ ஷ ச ஹ, ச த்ர ஞ ச்ர. பயிற்சிக்காக மெய்யெழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ஷ ஷ ச ஹ, ச த்ர ஞ ச்ர.
பயிற்சிக்காக மெய்யெழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ச ச ச ஹ, ச த்ர ஞ ச்ர. பயிற்சிக்காக மெய்யெழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ச ச ச ஹ, ச த்ர ஞ ச்ர. பயிற்சிக்காக மெய்யெழுத்துக்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க க க க ங, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந.